செல்வரசன்.
அவையோர்க்கும் ஆன்றோர்க்கும் எனக்கு அறிவீந்த சான்றோர்க்கும் அடியேனின் வணக்கம். மாங்கனி மாநகரில் தேன்தமிழ் சொல் கேட்க நாற்காலி நிறைந்திருக்கும் தமிழ் குடி கலைகளுக்கு தலைவணங்குகிறேன். உலக மொழிகளில் உயர்ந்தது tamil, தாயென பிற மொழிக்கும் சுரந்தது tamil, பெய்யும் துளிக்கும் முன்னே பிறந்தது tamil. என்னை ஈன்ற இன்சொல் தமிழுக்கு என்னே தருவேன் என் சொல்லன்றி. சாதனை எது சாதனை? விருட்சங்கள் மண்முட்டி முளைப்பது சாதனை, எண்ணத்தை செயலாக ஏற்றுவது சாதனை, விண்ணதன் எல்லை தாண்டி விசாரிப்பது சாதனை. இங்கிருக்கும் இலக்கிய காதுகளுக்கு சாதனை பற்றிய சில செய்திகள். செய்தித்தாள் விற்ற ஒருவன் உலக தலைப்புச் செய்தியான கதை ஒன்று சொல்லுகிறேன். ஆரம்ப கல்வி ஆரம்பத்திலேயே மறுக்கப்பட்ட சிறுவன் மூளை வளர்ச்சி குன்றியதாக மூளையில் முடங்காது சிறு வயதிலேயே மதிநுட்பத்தோடு மாண்புமிகுவாய் மாறிய ஒரு மனிதன். இயற்கையல்லாது ஒளியை இருட்டுக்கு பரிசளித்த ஒரு மதிநிறை மனிதன்தான் ராபர்ட் ஆல்வா எடிசன். 1300க்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை உலகின் நன்மைக்காக கண்டுபிடித்தார் எடிசன். இன்று அறியப்படும் அறிவியல் வளர்ச்சி ஆல்வா எடிசனின் அடுத்த எடிசன் தான். 1879ஆம் ஆண்டு அக்டோபர் 21 1500 சோதனைகள், 3000க்கு மேற்பட்ட கோட்பாடுகள், இத்தனையும் கடந்து உலகில் முதல் முறையாக ஒரு கார்பன் இலை ஒளி வீசுகிறது. ஒரு நகரம் ஒளியாலை உடுத்திக் கொண்டது. அதற்கு பெயர்தான் சாதனை. அந்த நகரம் நியூயார்க். சாதனை என்பது சோதனையின் உச்சத்தில் பிறக்கும் குழந்தை. அந்த குழந்தையை வளர்த்தெடுக்க 1000 பேர் வருவார்கள். ஆனால் கருவாக்க ஒருவனால் மட்டுமே முடியும். அவன் பெயர்தான் சாதனையாளன். சோதனை என்பது நம்மை பொறுத்தவரையில் துயரச் சூழல். சாதனையாளர்களுக்கோ அது தன்னை பட்டை தீட்டிக் கொள்ளும் பக்குவ நிகழ்வு. இன்றைய விதையை நாளைய மரமாக்குவது சாதனை. இன்று நாம் எண்ணத்தை கீறி புதைக்கும் விதை நாளை சாதனையாய் சரித்திரம் படைக்கும். இருளை வெற்றி கொள்வதே பெரும் சாதனையாக இருந்தது ஆதி மனிதனுக்கு. பசியை வெற்றி கொள்வதே சாதனையாக இருக்கிறது இன்னும் நம் நாட்டில் அடித்தட்டு மக்களுக்கு. மனிதனின் தேவையே கண்டுபிடிப்பாக மாறுகிறது. அந்த கண்டுபிடிப்பு மாண்பு பெறும் போது சாதனையாக மாறுகிறது. உயர்ந்த சாதனைகளை எட்ட எண்ணத்தை சின்னமாக வைத்திருக்க வேண்டும்.
இன்றைய இளைஞராகவும் நாளைய சாதனையாளனாகவும் வளரும் இளம் தளிர்களுக்காக ஒரு வார்த்தை. போதனைகள் யாவும் புத்தகமாய் உன் கையில் இருக்கிறது. அதில் சாதனை பக்கத்தை புரட்டுவது உன் சாமர்த்தியம். போதையில் புதையாமல் பாதையில் கவனம் வை. பாதை ஏதும் இல்லாமல் போனாலும் புதிதாய் நீயே உனக்கு ஒரு பாதையை உருவாக்கு. நீ கடந்து போன பாதையில் உலகம் உன்னை பின்தொடரும். வாழும் காலம் முழுதும் வார்த்தைகள் உனக்கு பூச்செறி. கனவுகான், லட்சியத்தை அடை, சாதனை புரி. தமிழ் அறத்தாலே, நெஞ்சுரத்தாலே, உன் தரத்தாலே, ஏன் உன் கரத்தாலே. சாதனை உங்களில் சங்கமிக்க தமிழாலும் வாழ்த்துகிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு.